கடவுளே,
சும்மாரா வெண்ண.
தலை நடித்த விடாமுயற்சி அப்போ ரிலீஸ் ஆகும் இப்போ ரிலீஸ் ஆகும் எப்படா ரிலீஸ் ஆகும்னு ஒரு வழியாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு வெறித்தனமாக வெயிட் பண்ணிருந்தப்பதான்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
விடாமுயற்சின்னு பேரை வச்சுட்டு ரெண்டு வருஷமா படத்தை விடாமல் மட்டுமே முயற்சி பண்ணிருக்கீங்களே, அப்படி என்னதான்டா முயற்சி பண்ணுறீங்க? படத்தை விடாமலே வச்சிருக்கணும்னு முயற்சி பண்ணுறதுனால தான் விடாமுயற்சின்னு பேர் வச்சிட்டிங்களோ? ஃபேன்ஸ் எல்லாம் வலிமை அப்டேட்டு துணிவு அப்டேட்டுன்னு கேட்ட மாதிரி இதுக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தீபாவளிக்கு விடாமுயற்சி அப்டேட் வரும்னு பார்த்தா விடாமுயற்சி வெடி வந்திருக்கு. விடாமுயற்சி ஆமாண்டா உண்மையாகவே வந்திருக்கு. இன்னும் பெரிய வெடியாக இருக்கு, இதுவாது பெரிய வெடியாக இருக்கே. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வலிமை அப்டேட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏகே சிக்ஸ்டி டூ விடாமுயற்சி அப்டேட். என்ன பண்ணுறது? இன் தேட்டர் அண்ணே ரெண்டு விடாமுயற்சி கொடுங்க. தேட்டர் கவுண்டர் அண்ணா பைத்தியமாவன். தலை ஃபேன்ஸ் ரெடியாக இருந்துக்கோங்க, இனிமேல் வாரம் வாரம் உங்களுக்கு தான் கொண்டாட்டம்னு அப்டேட் அள்ளி தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் விட்டிங்க, ஃபஸ்ட்டு டீசர் விட்டிங்க, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிள் விட்டிங்க. அப்டேட்டில் கரெக்டாக கன் மாதிரி தான் இருந்தீங்க. இதை பார்த்த தலை ஃபேன்ஸ் எல்லாரும் போடு, போன வருஷம் போன தீபாவளி தான் தலை தீபாவளி கிடையாது, ஆனால் இந்த வருஷம் வரப்போகிற பொங்கலே தலை பொங்கல்ரா அப்படின்னு துள்ளி குதிச்சுட்டு இருந்தப்போ தான் லைக்கா ப்ரொடக்ஷன் எல்லா தலை ஃபேன் தலையிலையும் ஒரு குண்டை தூக்கி போட்டானுங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் விடாமுயற்சியை பொங்கலுக்கு விட முடியாதுன்ட்டானுங்க.
இருங்க.
ஐம் வெற்றி. நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோலாம் புதுசாக போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பிடிச்சிருந்துன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான மீமிஸ் பார்த்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் அப்கமிங் வீடியோஸ்லாம் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணுவோம்.
இருங்க.
இந்த மூவி போஸ்ட்பாண்ட் ஆனதை பற்றி இன்டர்நெட்டில் என்னென்ன மீமிஸ்லாம் போயிட்டுருக்குன்னு பார்ப்போமா? Thala fans mood right now.
நல்லாவே இருக்க மாட்டேங்குது, நல்லாவே நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
நல்லா நல்லாவே இருக்க மாட்டீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க? Thala fans Vidamuyarchi release is been postponed. A K fans Lyca production. ஏன்னு
எதுக்காக
ஏண்டா அவர் ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணுறேன் ஆவலா, சரி அப்போ வரும் இப்போ வரும், ஒரு வழியாக டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, இந்த டைமும் வெயிட், அதாவது இந்த டைமாவது கன்ஃபார்மாக கொடுத்துருவீங்கன்னு பார்த்தா ஏன்னு எதுக்காக ஏன் இப்படி பண்ண? ஐயோ பாவம் ஏன் உண்மையாகவே தனு தலை ஃபேன்ஸ்லாம். ஆ இந்த போஸ்ட் வந்து ரஜினிகாந்த் சார் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட்டுடுவான்.
ஆ விடுவான்.
கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், கைவிட மாட்டான்.
கேட்டுக்கிட்டீங்களா? நல்லவன் ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். ரெண்டு வருஷமாக சோதிச்சுட்டு இருக்காரு, இன்னும் எத்தனை வருஷம் சோதிப்பாரோ. சரி, அடுத்து நீங்கள் பார்க்குற இந்த மீமிஸில் இருக்க கிரியேட்டர்லாம் முடிஞ்சால் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியில் இது உண்மை ஆகிடுச்சு. இதுதான் விடாமுயற்சி அப்டேட். ஷூட்டிங் அப்டேட்டா? அதுதான் இல்லை, இப்போதைக்கு ஒரு அப்டேட்டும் இல்லைன்றது தான் அப்டேட்டு. ஷோ, லைஃப் இப்படியே போயிடுமா சார்? நியூ இயர் அதுமா ஹாப்பியாக இல்லாமல் நீங்கள் ஏன் ப்ரோ சோகமாக இருக்கீங்க? தலை ஃபேன் மீ தரரா தரரா. எனக்கே வருத்தமாக இருக்கேப்பா. Vidamuyarchi postponed. A K fans Rajinikanth super star Rajini healed Ajith Kumar fans. உண்மையாக தான்டா. ஆனால் இது இவர் போட்ட இந்த ட்வீட்டு தான் அஜித் சார் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெட்டர் ஃபீலாக இருக்குன்னு வச்சுக்கலாம். Everyone celebrating new year but me and my தற்குறி friend waiting for Jan thirty first. ஏன் ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி எதுவும் படம் வருதா? ஆ இருக்குது, ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி இருக்குது. நான் கூட இல்லையோன்னு நினச்சேன். தலை அஜித் ஃபேன்ஸ்,
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க.
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நான் சொல்றதா கேட்கணும்.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க பண்ணுங்க. இருக்கு,
இது நான் உண்டாக்குற கட்சி.
நான் உண்டாக்கின கட்சி.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க பண்ணுங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் வெளியீட்டில் இருந்து பிற்போடப்பட்டுள்ளது. தலை ஃபேன்ஸ், அடி வாங்கின தலை ஃபேன்ஸ் படத்தை போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க நம்ம ஆட்டோக்கார தம்பிய விஜய் சார். ஓகே, ஆல்ரெடி இவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. காலமானார் விஜய்னும் காலமானார் டேஷ் அஜித்னு ட்விட்டரில் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வீடியோ தரேன், ஐ பட்டன்லேயும் வீடியோ தரேன், செக் பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மீமிஸ் என்னன்றது புரியும். ஏகே ஃபேன்ஸ், மூவியை நீங்கள் இப்படி போஸ்ட்பான் பண்ணுறது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல பாஸ். ஏகே, உன்னை கூட தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆமாம், நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரிலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க அஜித் ஃபேன்ஸு விஜய் ஃபேன்ஸு, அது கேவலமாக அடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அடிச்சிட்டு இருந்தால் எப்பறம் அவங்களுக்கு பிடிக்கும்? அடுத்து T T F Vasan licence cancelled for the next ten years. ஆமை ஐயா ஒரு உதவி.
ஐயா ஒரு உதவி. ஆமாம், படத்தில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இவர் பைக் எடுத்துகிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காரு. அது அவரோட பர்சனல் தான். பட் இருந்தாலுமே ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அது ஒரு கண்டுக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் அவரோட படம் தானே, ஏதாவது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணலாம், நினச்சா பண்ணலாம். இது புலி படத்தில் வர டெம்ப்ளேட் தானே? ஆமாம் ஆமாம், சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை, புரிஞ்சவன் பிஸ்தா. ஒன்றும் இல்லை, காரி துப்பிடுச்சான். எல்லாரும் நியூ இயர்க்கு ட்ரெய்லர் வருமானு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அடே உங்களுக்கு பொங்கலுக்கே முதல்ல படம் வராதேடா, அட்லீஸ்ட் பொங்கலுக்காவது ட்ரெய்லர் விடுவீங்களாடா? என்னடா இது, ஐயோ. நியூ இயருக்கு ட்ரெய்லர் எக்ஸ்பெக்ட் பண்ணால் அதுவும் வரல, பொங்கலுக்கு படமே இல்லை. அட்லீஸ்ட் பொங்கலுக்கு ஒரு ட்ரெய்லராவது விடுங்க, அதை பார்த்தாவே தலை ஃபேன்ஸ் எல்லாமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்குவாங்க, மன நிம்மதி ஆகிக்குவாங்க. How costly miss Vidamuyarchi team, Jan ten to Jan nineteen, only three working days, worst planning, other teams are also suffering. Okay okay ஆ இப்போ விடாமுயற்சி பெரிய படம் வருது அப்படின்றனால என்ன பண்ணாங்க, ஒரு சில சின்ன படமும் வந்து நம்ம விடாமுயற்சி வர்றதுனால கொஞ்சம் தள்ளி போடலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் இப்போ விடாமுயற்சி வர்றதுனால எக்ஸாம்பிளுக்கு குட் பேட் அக்லியே ஆல்ரெடி படம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களே இந்த படம் வரட்டும் அப்படின்றக்காக தான் வெயிட் பண்ணிருக்காங்க. சப்போஸ் இந்த படம் வரலன்றது முன்னாடி தெரிஞ்சதுன்னா அந்த படம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையாக தான், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன படம் கூட நிறையா வெயிட்டிங்கில் இருந்தாங்க. இப்போ அவங்களும் வந்து என்னடா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், ஒம் பத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது நாள் ஒம்பது நாள் லீவு கண்டினியூஸாக இருக்குது. நடுவில் மூணே மூணு ஒர்க்கிங் டேஸ் தான் வருது. அப்படின்றப்போ அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய பட்ஜெட்டை கலெக்ட் பண்ணும். உண்மையாகவே இந்த படம் ஒரு மைனஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும் பட்ஜெட் வரிசையில். பட்ஜெட்டில் கண்டிப்பாக இந்த படம் அடி வாங்கும் இதை மிஸ் பண்ணனால. மற்றபடி வேறு இந்த கேம் சேஞ்சரு, அப்புறம் வணங்கான் படம், அப்புறம் படைத்தலைவன், அப்புறம் காதலிக்க நேரமில்லை ஜெயம் ரவி அவங்களோட படம், இதெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் ஓரளவுக்கு வசூல் கலெக்ட் பண்ணும். பட் இது வந்திருந்தது அப்படின்னா எல்லாத்துக்கும் மேலே போயிருந்திருக்கும். இது வராதனால மற்ற படங்களுக்கு நிறையாவே வாய்ப்பு கிடைக்கும். அது வேணால் ஒரு வகையில் நல்லதுன்னு சொல்லலாம்.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏகே ஃபேன்ஸ் அவ்வளோதான், நம்மளே முடிச்சு விட்டீங்க போங்க. ஓகே, அவ்வளோதான். நீங்கள் இன்னும் இதோட ஃபன்னியாக ஏதாவது மீமிஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு அப்கமிங் வீடியோஸ்லாம் நம்ம கண்டிப்பாக இது மாதிரி போடலாம். ஸோ வாய்ஸ் ஆர்மி உங்கள் தாட்டை என்ன மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.